அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தகவல் சோமவார அமாவாசை அன்று எப்படி வழிபடணும், எப்படி விரதம் இருக்கணும், என்ன பொருள் தானம் கொடுத்தா என்ன பலன் அப்படின்றதான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் பரவாயில்ல, ஒரு லைக்காவது போட்டு விட்டுருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். சோமவார அமாவாசை அப்படின்னா திங்கட்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை தான் சோமவார அமாவாசை. திங்கட்கிழமை என்பது சிவபெருமானுக்கு உகந்த நாள். அன்று சிவபெருமானையும் மகாவிஷ்ணுவையும் வழிபட ஒரு உகந்த நாளா இருக்கு. அது மட்டுமல்ல, சந்திரனின் ஆதிக்கம் நிறைந்த நாள் திங்கட்கிழமை என்பதால் இந்த நாளில் வரும் அமாவாசை அதிக சிறப்பு வாய்ந்ததாக கூறுகிறது. திங்கட்கிழமையில் வரும் அமாவாசை நாளை அமா சோமாவாரம் என சாஸ்திரங்கள் கூறப்படுகிறது. இந்த நாளில் அரச மரத்தை வலம் வந்து வழிபடுவது அளவில்லா நன்மைகளை தரக்கூடியது. பொதுவாக அரச மரத்தில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரும் வாசம் செய்வதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் அல்லாது அதிகாலையில் அரச மரத்தை சுற்றி வர வேண்டும் என நம் முன்னோர்கள் சொல்லி வைத்துள்ளனர். அரச மரத்தை திங்கட்கிழமையில் வரும் அமாவாசை அன்று சுற்றி வந்தால் தடைகள் விலகி நினைத்த காரியம் நடக்கும் என்பது ஐதீகம். திங்கட்கிழமையில் வரும் அமாவாசை நாளில் அரச மரத்தின் முன் ஏதாவது ஒரு பழத்தை நைவேத்தியமாக சமர்ப்பித்து அரச மரத்தை ஸ்ரீமன் நாராயணனாக நினைத்து நூத்தி எட்டு முறை வலம் வர வேண்டும். வலம் வந்த பிறகு நெய்வேத்தியமாக வைத்த பழத்தை யாருக்காவது தானமாக கொடுக்க வேண்டும். இவ்வாறு செய்தால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடப்பதுடன் நம்முடைய வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேறும். அது மட்டும் அல்லாது திங்கட்கிழமையில் வரும் அமாவாசையில் புனித நதிகளில் நீராடி தானம் வழங்குவது மிகவும் புண்ணிய பலனை தரும். இது மகாலய பட்சத்திற்கு முன்பு வரும் அமாவாசை என்பதால் இந்த அமாவாசை மிகவும் சிறப்புடையதாக சொல்லப்படுகிறது. இது முன்னோர்களின் ஆசிகளையும் தெய்வங்களின் அனுகிரகத்தையும் பெறுவதற்கு விருப்பங்கள் நிறைவேறி கொள்வதற்குமான அற்புத நாளாகும். இந்த நாளில் எந்தெந்த பொருட்களை தானம் அளித்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். முதலில் அன்னதானம். அமாவாசையில் இல்லாதவர்களுக்கு உணவை தானமாக வழங்குவது மிக உயர்ந்த புண்ணியத்தை தரும். இது தவிர கோதுமை, அரிசி, பருப்பு வகைகள் ஆகியவற்றை தானமாக கொடுக்கலாம். இதனால் நாம் எதிர்பார்த்த வாய்ப்புகள் நம்மை தேடி வரும், நமக்கு அதிர்ஷ்டத்தை தரும் என்பது ஐதீகம். சோமவாரத்தில் வரும் அமாவாசை நாளில் புதிய ஆடைகள் அல்லது சிறிதளவு மட்டும் பயன்படுத்திய உடைகளை தானமாக கொடுக்கலாம். வசதி இல்லாதவர்களுக்கு, பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கும் இது போன்ற உடைகளை தானமாக வழங்குவதால் அவர்கள் மனம் நிறைவடைவார்கள். இது நமக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை சேர்க்கும் என்பதும் ஐதீகம். அது மட்டும் அல்லாது அமாவாசை அன்று யாருக்காவது புனித நூல்கள் அல்லது ஆன்மீக நூல்களை வாங்கி கொடுப்பது, படிக்கும் குழந்தைகளுக்கு தேவையான நோட்டு புத்தகம், பேனா போன்ற பொருட்களை தானமாக கொடுக்கலாம். பகவத்கீதை, உபநிஷதங்கள் போன்ற நூல்களை வாங்கி கொடுப்பதால் நமக்கு ஆன்மீக மற்றும் ஞானத்தின் பலன்கள் இரண்டும் கிடைக்கும். இது கொடுப்பவர்கள் வாங்குபவர்கள் இருவருக்கும் மிகப்பெரிய புண்ணியத்தை தரும். அது மட்டுமல்லாது அமாவாசை அன்று சுத்தமான நெய்யை வாங்கி யாருக்காவது தானமாக கொடுக்கலாம். நெய் என்பது தூய்மை மற்றும் தெய்வீக தன்மையுடையது. நெய் புனித சடங்குகளுக்கு பயன்படுத்தக்கூடியதாகும். இதனால் கோவில்களுக்கு நெய் வாங்கி தானமாக கொடுப்பது மிக உயர்ந்த தானமாக கருதப்படுகிறது. வேறு எதுவும் கொடுக்க முடியவில்லை என்றால் எளிமையான உப்பு வாங்கி தானமாக கொடுக்கலாம். உப்பு மங்கள பொருட்களில் ஒன்றாகும். மகாலட்சுமி வாசம் செய்யும் பொருட்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இது ஆன்மீக பலன்களையும் வாழ்வில் முன்னேற்றத்தையும் தரும். பாவங்களில் இருந்து விட்டு நன்மைகளை பெற உதவும். உங்களால் முடிந்தால் சாலையோரங்களில் வசிப்பவர்களுக்கு அமாவாசை அன்று போர்வை, கம்பளி, பாய் போன்ற குளிருக்கு இதமான பொருட்களை தானமாக வழங்கலாம். இந்த தானமானது நம்முடைய பித்ருக்களையும் சனி பகவானையும் மகிழ்விக்கக்கூடிய ஒரு தானமாகும். இது மிகவும் உயர்வான தானமாக கருதப்படுகிறது. இல்லாதவர்களுக்கு பணத்தை தானமாக கொடுத்தும் உதவலாம். அவர்களின் துன்பத்தை போக்குவதால் குடும்பத்தில் செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். இதுவும் வாழ்க்கையில் வளர்ச்சியையும் தெய்வ அனுகிரகத்தையும் தரும். நீங்கள் எடுக்கும் காரியங்களில் அனைத்தும் வெற்றியை தரும் என்பது ஐதீகம். முக்கியமாக சோமவார அமாவாசை அன்று காகத்திற்கு வெள்ளை சோற்றுடன் சிறிதளவு எள் கலந்து காகத்திற்கு வைப்பதால் உங்களின் பாவங்கள் அனைத்தும் தீரும் என்பதும் ஐதீகம்.